போற்றியோம் நம சிவாயம் அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையோடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலே தவன நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று அரசு உதயவிரா பிரிவு குமாரதேபர் மாணாக்கர் மன்ற தொடக்க விழா தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஆகியோர்கள் பங்கேற நடைபெறுகின்றது அதிலும் மாலையில் நடைபெறும் நாட்நடப்பணி திட்ட விழிப்புணர்வு நிகழ்விலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலகு வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையே கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்